தமிழ் தேசியம் கடற்கரையை காக்கும் என்றும் திராவிடம் கடற்கரையை கல்லறையாக்கும் என்றும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் பேட்டியளித்த அவர் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
வசதியாக திருடுவதற்கு, பதுங்கி இருக்கிறதுக்கு பாதுகாப்பாக கொண்டு வந்ததுதான் திராவிடம். இது வரைக்கும் ஏதாவது பண்ணிப்பா. திராவிடம் என்றால் அது சாதி ஒழிப்புதான், சாதி எதிர்ப்பவன் திராவிடன், திராவிடம் என்ற ஒரு இனம், திராவிடம் என்றது இடம், எல்லாம் பண்ணி பார்த்தான். கடைசிக்கு சமரசமாகி நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தான். யாரு? தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று தானா? எப்படி இருக்கு? அது ஏன்டா கொலகாரன்னு செத்து விழுகிறவனு ஒன்றா அப்படி இருப்பான்? நான் எங்கள் அப்பன் செத்தா உளமாற அழுவேன், நீ ஒப்புக்கு அழுவேன், நீ நான் ஒன்னா? ஐயா நல்லா கவனிங்க. தமிழ் தேசியம் கடற்கரையை கடற்கரையா பார்க்கும் காக்கும், திராவிடம் கடற்கரையை கல்லறையா ஆக்கும், இடுகாடா ஆக்கும். இது ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கா? இப்போ தமிழ் தேசியம் வந்து என்ன, கடற்கரை கடற்கரை தானே, கல்லறையை பேக்கும், ரெண்டுல ஒன்று நடக்கும். <laughs> இதுதான்.